ஸூரா அல் அன்ஃபால் அத்தியாயம் 8, மொத்தம் வசனங்கள் 75. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். போர்க்களத்தில் எதிரிகளிடம் கைப்பற்றப்படும் பொருட்களை பற்றி நபியே உம்மிடம் அவர்கள் கேட்கின்றனர். போர்க்களத்தில் எதிரிகளிடம் கைப்பற்றப்படும் பொருட்கள் பற்றி முடிவு செய்யும் அதிகாரம் அல்லாஹுவுக்கும் இத்தூதருக்கும் உரியது என்று கூறுவீராக. எனவே அல்லாஹுவை அஞ்சுங்கள். உங்களுக்கிடையே உள்ள உறவுகளை சீர்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் அல்லாஹுவுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்படுங்கள். நம்பிக்கை கொண்டோர் யார் எனில், அல்லாஹுவை பற்றி கூறப்பட்டால் அவர்களின் உள்ளங்கள் நடுங்கும். அவனது வசனங்கள் அவர்களுக்கு கூறப்பட்டால் அது அவர்களின் நம்பிக்கையை அதிகப்படுத்தும். அவர்கள் தமது இறைவனையே சார்ந்திருப்பார்கள். அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள். நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நல்வழியில் செலவிடுவார்கள். அவர்களே உண்மையான நம்பிக்கை கொண்டவர்கள். அவர்களுக்கு அவர்களின் இறைவனிடம் பல பதவிகளும் மன்னிப்பும் கண்ணியமான உணவும் உண்டு. நபியே, உமது இறைவன் உமது வீட்டிலிருந்து உண்மையுடன் உம்மை வெளியேற்றிய போது வெறுத்தது போலவே நம்பிக்கை கொண்டோரில் ஒரு சாரார் போரை வெறுத்தனர். உண்மை தெளிவாக தெரிந்த பின்பு உம்மிடம் எதிர்வாதம் செய்கின்றனர். பார்த்து கொண்டிருக்கும் போதே மரணத்திற்கு இழுத்துச் செல்லப்படுபவர்களைப் போல் அவர்கள் உள்ளனர். எதிரிகளின் இரண்டு கூட்டத்தினரில் ஒன்று உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று அல்லாஹ் உங்களுக்கு வாக்களித்ததை எண்ணி பாருங்கள். ஆயுதம் தரிக்காத வியாபார கூட்டம் உங்களுக்கு வேண்டும் என்று நீங்கள் விரும்புகின்றீர்கள். அல்லாஹ் தனது கட்டளைகள் மூலம் உண்மையை நிலைநாட்டவும் தன்னை மறுப்போரை வேறறுக்கவும் விரும்புகிறான். குற்றவாளிகள் வெறுத்த போதும் உண்மையை நிலைநாட்டி பொய்யை அழித்திட அவன் நாடுகிறான். நீங்கள் உங்கள் இறைவனிடம் உதவி தேடிய போது உங்களுக்கு பின்னால் அணிவகுக்கும் 1000 வானவர்களின் மூலம் நான் உங்களுக்கு உதவுபவன் என்று உங்களுக்கு பதிலளித்தான். நற்செய்தியாகவும் உங்கள் உள்ளங்கள் இதன் மூலம் அமைதி பெற வேண்டும் என்பதற்காகவுமே இதை இறைவன் ஏற்படுத்தினான். உதவி அல்லாஹுவிடமிருந்தே உள்ளது. அல்லாஹ் மிகைத்தவன், ஞானமிக்கவன். உங்களுக்கு சிறு தூக்கத்தை அவன் ஏற்படுத்தியதை எண்ணி பாருங்கள். அது அவனிடமிருந்து கிடைத்த நிம்மதியாக இருந்தது. தண்ணீர் மூலம் உங்களை தூய்மைப்படுத்திடவும் உங்களை விட்டும் ஷைத்தானின் அசுத்தத்தை போக்கிடவும், உங்கள் உள்ளங்களை பலப்படுத்தவும், உங்கள் பாதங்களை அதன் மூலம் உறுதிப்படுத்தவுமே வானத்திலிருந்து தண்ணீரை உங்கள் மீது இறக்கினான். நான் உங்களுடன் இருக்கிறேன். நம்பிக்கை கொண்டோரை பலப்படுத்துங்கள். என்னை மறுப்போரின் உள்ளங்களில் பயத்தை ஏற்படுத்துவேன். எனவே கழுத்துகளுக்கு மேலே வெட்டுங்கள், அவர்களின் ஒவ்வொரு இணைப்பையும் வெட்டுங்கள் என்று நபியே உமது இறைவன் வானவர்களுக்கு அறிவித்ததை நினைவூட்டுவீராக. அல்லாஹுவுக்கும் அவனது தூதருக்கும் அவர்கள் மாறு செய்தார்கள் என்பதே இதற்கு காரணம். அல்லாஹுவுக்கும் அவனது தூதருக்கும் மாறு செய்வோரை அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன். இதோ இதனை அனுபவியுங்கள். ஏக இறைவனை மறுப்போருக்கு நரக வேதனை உண்டு. நம்பிக்கை கொண்டோரே, முன்னேறி வரும் ஏக இறைவனை மறுப்போரை நீங்கள் சந்திக்கும் போது அவர்களுக்கு புறங்காட்டி ஓடாதீர்கள். அந்நாளில் போரிடுவதற்காக பதுங்கி தாக்குபவராகவோ மற்றொரு அணியுடன் சேர்ந்து கொள்பவராகவோ தவிர அவர்களுக்கு புறங்காட்டி ஓடுபவர் அல்லாஹுவின் கோபத்துடன் திரும்புகிறார். அவரது தங்குமிடம் நரகம். அது மிக கெட்ட தங்குமிடம். அவர்களை நீங்கள் கொல்லவில்லை, மாறாக அல்லாஹுவே அவர்களை கொன்றான். நபியே, நீர் எரிந்த போது உண்மையில் நீர் எரியவில்லை, மாறாக அல்லாஹுவே எரிந்தான். நம்பிக்கை கொண்டோருக்கு அழகிய முறையில் பரிசளிப்பதற்காக இவ்வாறு செய்தான். அல்லாஹ் செவியுறுபவன், அறிந்தவன். தன்னை மறுப்போரின் சூழ்ச்சியை அல்லாஹ் பலவீனப்படுத்துபவன் என்பதும் இதற்கு காரணம். ஏக இறைவனை மறுப்போரே, நீங்கள் தீர்ப்பை தேடுவீர்களானால் இதோ தீர்ப்பு உங்களிடம் வந்துவிட்டது. நீங்கள் விலகிக் கொண்டீர்களானால் அது உங்களுக்கு சிறந்தது. நீங்கள் மீண்டும் போரிட வந்தால் நாமும் வருவோம். உங்கள் கூட்டம் அதிகமாக இருந்த போதும் அது உங்களுக்கு சிறிதளவும் உதவாது. நம்பிக்கை கொண்டோருடன் அல்லாஹ் இருக்கிறான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுவுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்படுங்கள். நீங்கள் செவிமடுத்துக் கொண்டே அவரை புறக்கணிக்காதீர்கள். செவியுறாமலே செவியுற்றோம் என்று கூறியோரை போல் ஆகிவிடாதீர்கள். உண்மையை விளங்காத செவிடர்களும் ஊமைகளுமே அல்லாஹுவிடம் மிகவும் கெட்ட உயிரினமாவர். அவர்களிடம் நன்மை இருப்பதை அல்லாஹ் அறிந்திருந்தால் அவர்களை செவியேற்கச் செய்திருப்பான். அவர்களை அவன் செவியேற்கச் செய்திருந்தாலும் அதை அலட்சியம் செய்து புறக்கணித்திருப்பார்கள். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுவுக்கு பதிலளியுங்கள். உங்களுக்கு வாழ்வளிக்கும் காரியத்திற்கு இத்தூதர் உங்களை அழைக்கும் போது அவருக்கும் பதிலளியுங்கள். ஒரு மனிதனுக்கும் அவனது உள்ளத்திற்கும் இடையே அல்லாஹ் இருக்கிறான் என்பதையும் அவனிடமே ஒன்று திரட்டப்படுவீர்கள் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். ஒரு சோதனையை அஞ்சுங்கள். அது உங்களில் அநீதி இழைத்தவர்களை மட்டுமே பிடிக்கும் என்பதல்ல. அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மக்கள் உங்களை வாரிச் சென்று விடுவார்களோ என அஞ்சிக் கொண்டும் குறைந்த எண்ணிக்கையிலும் இப்பூமியில் பலவீனர்களாகவும் நீங்கள் இருந்ததை எண்ணி பாருங்கள். அவன் உங்களுக்கு புகலிடம் அளித்தான். தனது உதவியால் உங்களை பலப்படுத்தினான். நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக தூய்மையானவற்றை உங்களுக்கு உணவாக அளித்தான். நம்பிக்கை கொண்டோரே, அறிந்து கொண்டே அல்லாஹுவுக்கும் இத்தூதருக்கும் மோசடி செய்யாதீர்கள். உங்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்டவற்றிலும் மோசடி செய்யாதீர்கள். உங்களின் மக்கள் செல்வமும் பொருட்செல்வமும் சோதனை என்பதையும் அல்லாஹுவிடம் மகத்தான கூலி உண்டு என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் அல்லாஹுவை அஞ்சினால் உங்களுக்கு தெளிவை அவன் வழங்குவான். உங்கள் தீமைகளை உங்களை விட்டு நீக்கி உங்களை மன்னிப்பான். அல்லாஹ் மகத்தான அருளுடையவன். நபியே, உம்மை பிடித்து வைத்துக் கொள்ளவோ, உம்மை கொலை செய்யவோ, உம்மை வெளியேற்றவோ ஏக இறைவனை மறுப்போர் சூழ்ச்சி செய்ததை எண்ணி பார்ப்பீராக. அவர்களும் சூழ்ச்சி செய்கின்றனர், அல்லாஹுவும் சூழ்ச்சி செய்கிறான். சூழ்ச்சி செய்வோரில் அல்லாஹ் சிறந்தவன். அவர்களுக்கு நமது வசனங்கள் கூறப்பட்டால் செவியுற்றோம் என்றும் நாங்கள் நினைத்தால் இதே போல கூறியிருப்போம், இது முன்னோர்களின் கட்டுக்கதைகளை அன்றி வேறில்லை என்றும் கூறுகின்றனர். அல்லாஹுவே, இது உன்னிடமிருந்து வந்த உண்மையாக இருந்தால் எங்கள் மீது வானத்திலிருந்து கல் மழையை பொழியச் செய்வாயாக, அல்லது துன்புறுத்தும் வேதனையை தருவாயாக என்று அவர்கள் கூறியதை எண்ணி பாருங்கள். நபியே, நீர் அவர்களுடன் இருக்கும்போது அல்லாஹ் அவர்களை தண்டிப்பவனாக இல்லை. அவர்கள் பாவ மன்னிப்பு தேடிக் கொண்டிருக்கும் போதும் அவர்களை அல்லாஹ் தண்டிப்பவனாக இல்லை. மஸ்ஜிதுல் ஹராமுக்கு அவர்கள் நிர்வாகிகளாக தகுதியில்லாத நிலையிலும் மக்களை அவர்கள் தடுத்து கொண்டிருக்கும் போது அல்லாஹ் அவர்களை எவ்வாறு தண்டிக்காமல் இருப்பான்? இறைவனை அஞ்சுவோரை தவிர வேறெவரும் அதன் நிர்வாகிகளாக இருக்க முடியாது. எனினும் அவர்களில் அதிகமானோர் இதை அறிய மாட்டார்கள். சீட்டி அடிப்பதும் கை தட்டுவதும் தவிர வேறெதுவும் அந்த ஆலயத்தில் அவர்களின் தொழுகையாக இருக்கவில்லை. நீங்கள் ஏக இறைவனை மறுத்து கொண்டிருந்த காரணத்தினால் வேதனையை அனுபவியுங்கள் என்று கூறப்படும். ஏக இறைவனை மறுப்போர் அல்லாஹுவின் பாதையை விட்டு மக்களை தடுப்பதற்காக தமது செல்வங்களை செலவிடுகின்றனர்.
இனியும் செலவிடுவர். அதுவே அவர்களுக்கு கை சேதமாக அமையும். பின்னர் தோல்வியடைவார்கள். ஏக இறைவனை மறுத்தோர் நரகத்தை நோக்கி ஒன்று திரட்டப்படுவார்கள். நல்லவரிலிருந்து கெட்டவரை பிரித்து கெட்டவரில் ஒருவர் மீது மற்றவரை போட்டு அனைவரையும் குவியலாக்கி நரகத்தில் போடவே அவர்கள் திரட்டப்படுவார்கள். அவர்களே நட்டம் அடைந்தவர்கள். ஏக இறைவனை மறுப்போர் விலகிக் கொள்வார்களானால் முன் நடந்தவை அவர்களுக்கு மன்னிக்கப்படும். மீண்டும் தொடர்ந்தார்களானால் முன்னோர் விஷயத்தில் கடைபிடித்த வழிமுறை ஏற்கனவே சென்று விட்டது என்று கூறுவீராக. கலகம் இல்லாதொழிந்து அதிகாரம் முழுவதும் அல்லாஹுவுக்காக ஆகும் வரை அவர்களுடன் போரிடுங்கள். அவர்கள் விலகிக் கொள்வார்களானால் அல்லாஹ் அவர்கள் செய்பவற்றை பார்ப்பவன். அவர்கள் புறக்கணித்தால் அல்லாஹ் உங்களின் பாதுகாவலன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவன் சிறந்த பாதுகாவலன், சிறந்த உதவியாளன். நீங்கள் அல்லாஹுவை நம்பியவர்களாக இருந்தால் இரு அணிகள் சந்தித்துக் கொண்ட நாளில், வேறுபடுத்தி காட்டிய நாளில் நமது அடியார் மீது நாம் அருளியதையும் நம்பியவர்களாக இருந்தால் போர்க்களத்தில் எதிரிகளிடம் கைப்பற்றும் பொருட்களில் 5ல் 1 பாகம் அல்லாஹுவுக்கும் இத்தூதருக்கும் அவரது உறவினருக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் நாடோடிகளுக்கும் உரியது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவன். பத்ர் போரின் போது மதீனாவுக்கு அருகிலுள்ள பள்ளத்தாக்கில் நீங்களும் தூரமான பள்ளத்தாக்கில் அவர்களும் வியாபார கூட்டத்தினர் உங்களுக்கு கீழ்ப்புறமும் இருந்ததை எண்ணி பாருங்கள். நீங்கள் ஏற்கனவே திட்டமிட்டிருந்தால் அத்திட்டத்தில் முரண்பட்டிருப்பீர்கள். செய்யப்பட வேண்டிய காரியத்தை செய்து முடிப்பதற்காகவும் அழிந்தவர் தக்க காரணத்துடன் அழிவதற்காகவும் வாழ்பவர் தக்க காரணத்துடன் வாழ்வதற்காகவும் இறைவன் இந்நிலையை ஏற்படுத்தினான். அல்லாஹ் செவியுறுபவன், அறிந்தவன். நபியே, உமது கனவில் அவர்களை அல்லாஹ் குறைந்த எண்ணிக்கையினராக காட்டியதை எண்ணிப்பாரும். அவர்களை அதிக எண்ணிக்கையினராக அல்லாஹ் உமக்கு காட்டியிருந்தால் தைரியம் இழந்திருப்பீர்கள், இவ்விஷயத்தில் முரண்பட்டிருப்பீர்கள். எனினும் அல்லாஹ் காப்பாற்றினான். உள்ளங்களில் உள்ளவற்றை அவன் அறிந்தவன். நீங்கள் களத்தில் சந்தித்துக் கொண்ட போது உங்கள் கண்களுக்கு அவர்களை குறைந்த எண்ணிக்கையினராகவும் அவர்களின் கண்களுக்கு உங்களை குறைந்த எண்ணிக்கையினராகவும் காட்டியதை எண்ணி பாருங்கள். செய்யப்பட வேண்டிய காரியத்தை அல்லாஹ் செய்வதற்காக இவ்வாறு காட்டினான். காரியங்கள் அல்லாஹுவிடமே கொண்டு செல்லப்படும். நம்பிக்கை கொண்டோரே, களத்தில் ஓர் அணியை சந்தித்தால் உறுதியாக நில்லுங்கள். அல்லாஹுவை அதிகம் நினையுங்கள். நீங்கள் வெற்றி அடைவீர்கள்.
அல்லாஹுவுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்படுங்கள், முரண்படாதீர்கள். அவ்வாறு செய்தால் கோழைகளாகி விடுவீர்கள். உங்களின் பலம் அழிந்துவிடும். சகித்துக் கொள்ளுங்கள். சகித்துக் கொள்வோருடன் அல்லாஹ் இருக்கிறான். தமது இல்லங்களிலிருந்து பெருமைக்காகவும் மக்களுக்கு காட்டவும் புறப்பட்டோரை போன்றும் அல்லாஹுவின் பாதையை விட்டு மக்களை தடுத்தவர்களைப் போன்றும் ஆகிவிடாதீர்கள். அவர்கள் செய்பவற்றை அல்லாஹ் முழுமையாக அறிபவன். ஷைத்தான் அவர்களின் செயல்களை அவர்களுக்கு அழகானதாக காட்டியதை எண்ணி பாருங்கள். என்று மனிதர்களில் உங்களை வெல்ல யாருமில்லை, நான் உங்களுக்கு அருகில் இருக்கிறேன் எனவும் கூறினான். இரு அணிகளும் நேருக்கு நேர் சந்தித்த போது பின்வாங்கினான். உங்களை விட்டும் நான் விலக்கிக் கொண்டவன். நீங்கள் பார்க்காததை நான் பார்க்கிறேன். நான் அல்லாஹுவுக்கு அஞ்சுகிறேன். அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன் என்று கூறினான். அவர்களை அவர்களின் மார்க்கம் ஏமாற்றிவிட்டது என்று நயவஞ்சகர்களும் உள்ளங்களில் நோய் உள்ளவர்களும் உங்களை பற்றி கூறியதை எண்ணி பாருங்கள். யார் அல்லாஹுவையே சார்ந்திருக்கிறாரோ அவர் வெற்றி பெறுவார். ஏனெனில் அல்லாஹ் மிகைத்தவன், ஞானமிக்கவன். ஏக இறைவனை மறுப்போரின் முகங்களிலும் முதுகுகளிலும் வானவர்கள் அடித்து அவர்களை கைப்பற்றும் போது சுட்டரிக்கும் வேதனையை அனுபவியுங்கள் என்று கூறுவதை நீர் பார்க்க வேண்டுமே. நீங்கள் செய்த வினையே இதற்கு காரணம். அடியார்களுக்கு அல்லாஹ் அநீதி இழைப்பவன் அல்லன். ஃபிர்அவுனின் ஆட்களுக்கும் அவர்களுக்கு முன் சென்றோருக்கும் ஏற்பட்ட கதியைப் போலவே இவர்களுக்கும் ஏற்படும். அவர்கள் அல்லாஹுவின் சான்றுகளை மறுத்தனர். அவர்களது பாவங்களின் காரணமாக அவர்களை அல்லாஹ் தண்டித்தான். அல்லாஹ் வலிமை மிக்கவன், கடுமையாக தண்டிப்பவன். எந்த ஒரு சமுதாயமும் தம்மிடம் உள்ளதை மாற்றிக்கொள்ளாத வரை அவர்களுக்கு வழங்கிய அருளை அல்லாஹ் மாற்றுவதில்லை என்பதே இதற்கு காரணம். அல்லாஹ் செவியுறுபவன், அறிந்தவன். ஃபிர்அவுனின் ஆட்களுக்கும் அவர்களுக்கு முன் சென்றோருக்கும் ஏற்பட்ட கதியைப் போலவே இவர்களுக்கும் ஏற்படும். அவர்கள் தமது இறைவனின் சான்றுகளை பொய்யென கருதினர். அவர்களின் பாவங்கள் காரணமாக அவர்களை அழித்தோம். ஃபிர்அவுனுடைய ஆட்களை மூழ்கடித்தோம். அனைவரும் அநீதி இழைத்தனர். ஏக இறைவனை மறுப்பவர்கள்தான் உயிரினங்களில் அல்லாஹுவிடம் மிகவும் கெட்டவர்கள். அவர்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். நபியே, அவர்களிடம் நீர் உடன்படிக்கை செய்தீர். ஒவ்வொரு தடவையும் அவர்கள் தமது உடன்படிக்கையை முறிக்கின்றனர். அவர்கள் அஞ்சுவதில்லை. எனவே போரில் அவர்களை நீர் வெற்றி கொண்டால் அவர்களுக்கு பின்னால் உள்ளவர்களுடன் அவர்களையும் ஓட ஓட விரட்டுவீராக. அப்போதுதான் அவர்கள் பாடம் கற்பார்கள். ஒரு சமுதாயத்தவர் மோசடி செய்வார்கள் என்று நீர் அஞ்சினால் அவர்களிடம் செய்த உடன்படிக்கையை நீரும் சமமாக முறிப்பீராக.
மோசடி செய்வோரை அல்லாஹ் விரும்ப மாட்டான். ஏக இறைவனை மறுப்போர் தாம் வென்று விட்டதாக நினைக்க வேண்டாம். அவர்கள் வெல்ல மாட்டார்கள். உங்களால் இயன்ற அளவு பலத்தையும் போர் குதிரைகளையும் அவர்களுக்கு எதிராக தயாரித்துக் கொள்ளுங்கள். அதன் மூலமும் அல்லாஹுவின் எதிரிகளையும் உங்களின் எதிரிகளையும் அவர்கள் அல்லாத மற்றவர்களையும் நீங்கள் அச்சமடையச் செய்யலாம். அவர்களை நீங்கள் அறிய மாட்டீர்கள். அல்லாஹுவே அவர்களை அறிவான். அல்லாஹுவின் பாதையில் நீங்கள் எதை செலவிட்டாலும் அது உங்களுக்கு முழுமையாக வழங்கப்படும். நீங்கள் அநீதி இழைக்கப்பட மாட்டீர்கள். அவர்கள் சமாதானத்தை நோக்கி சாய்ந்தால் நீரும் அதை நோக்கி சாய்வீராக. அல்லாஹுவையே சார்ந்திருப்பீராக. அவனே செவியுறுபவன், அறிந்தவன். நபியே, அவர்கள் உமக்கு துரோகம் செய்ய நாடினால் அல்லாஹுவே உமக்கு போதுமானவன். அவனே தனது உதவியின் மூலமும் நம்பிக்கை கொண்டோர் மூலமும் உம்மை பலப்படுத்தினான். அவர்களின் உள்ளங்களிடையே அவன் பிணைப்பை ஏற்படுத்தினான். பூமியில் உள்ள அனைத்தையும் நீர் செலவிட்டாலும் அவர்களின் உள்ளங்களிடையே உம்மால் பிணைப்பை ஏற்படுத்தியிருக்க முடியாது. மாறாக அல்லாஹுவே அவர்களிடையே பிணைப்பை ஏற்படுத்தினான். அவன் மிகைத்தவன், ஞானமிக்கவன். நபியே, உமக்கும் உம்மை பின்பற்றும் நம்பிக்கை கொண்டோருக்கும் அல்லாஹுவே போதுமாவான். நபியே, நம்பிக்கை கொண்டோருக்கு போர் செய்ய ஆர்வமூட்டுவீராக. உங்களில் சகித்துக் கொள்கின்ற 20 பேர் இருந்தால் 200 பேரை அவர்கள் வெல்வார்கள். உங்களில் 100 பேர் இருந்தால் ஏக இறைவனை மறுப்போரில் 1000 பேரை வெல்வார்கள். அவர்கள் புரிந்து கொள்ளாத கூட்டமாக இருப்பதே இதற்கு காரணம். இப்போது அல்லாஹ் உங்களுக்கு எளிதாக்கி விட்டான். உங்களிடம் பலவீனம் இருப்பதை அவன் அறிவான். எனவே உங்களில் சகிப்புத்தன்மையுடைய 100 பேர் இருந்தால் 200 பேரை அவர்கள் வெல்வார்கள். உங்களில் 1000 பேர் இருந்தால் அல்லாஹுவின் விருப்பப்படி 2000 பேரை வெல்வார்கள். அல்லாஹ் சகிப்புத்தன்மையுடையோருடன் இருக்கிறான். பூமியில் எதிரிகளை வேறறுக்கும் வரை சிறைப்பிடித்தல் எந்த நபிக்கும் தகாது. நீங்கள் இவ்வுலகின் பொருட்களை நாடுகின்றீர்கள், அல்லாஹுவோ மறுமையை நாடுகிறான். அல்லாஹ் மிகைத்தவன், ஞானமிக்கவன். முன்னரே அல்லாஹுவின் விதி இல்லாதிருந்தால் நீங்கள் கைதிகளை விடுவிப்பதற்கு பிணைத்தொகை பெற்றுக் கொண்டதற்காக கடும் வேதனை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். போர்க்களத்தில் எதிரிகளிடம் கைப்பற்றப்பட்ட அனுமதிக்கப்பட்ட தூய்மையானதை உண்ணுங்கள். அல்லாஹுவுக்கு அஞ்சுங்கள். அல்லாஹ் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன். உங்கள் உள்ளங்களில் நன்மை இருப்பதை அல்லாஹ் அறிந்தால் உங்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்டதை விட சிறந்ததை உங்களுக்கு அவன் வழங்குவான். உங்களை மன்னிப்பான். அவன் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன் என்று நபியே, உம்மிடம் உள்ள கைதிகளிடம் கூறுவீராக, அவர்கள் உமக்கு துரோகம் செய்ய நாடுவார்களானால் இதற்கு முன் அவர்கள் அல்லாஹுவுக்கும் துரோகம் செய்துள்ளனர். அவர்கள் விஷயத்தில் உமக்கு அவன் சக்தி அளித்தான். அல்லாஹ் அறிந்தவன், ஞானமிக்கவன். நம்பிக்கை கொண்டு ஹிஜ்ரத் செய்து தமது செல்வங்களாலும் உயிர்களாலும் அல்லாஹுவின் பாதையில் போரிடுவோரும் அடைக்கலம் தந்து உதவிகள் செய்தோரும் ஒருவர் மற்றவருக்கு உற்ற நண்பர்கள். நம்பிக்கை கொண்டு ஹிஜ்ரத் செய்யாதோர் ஹிஜ்ரத் செய்யும் வரை அவர்களிடம் உங்களுக்கு எந்த விதமான நட்பும் இல்லை. மார்க்க விஷயத்தில் அவர்கள் உங்களிடம் உதவி தேடினால் அவர்களுக்கு உதவுதல் உங்களுக்கு கடமை. நீங்கள் உடன்படிக்கை செய்த சமுதாயத்திற்கு எதிராக தவிர நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் பார்ப்பவன். இதை நீங்கள் செய்யாவிட்டால் பூமியில் கலகமும் பெரும் சீரழிவும் ஏற்படும். ஏக இறைவனை மறுப்போர் ஒருவர் மற்றவருக்கு உற்ற நண்பர்கள். நம்பிக்கை கொண்டு ஹிஜ்ரத் செய்து அல்லாஹுவின் பாதையில் போரிடுவோரும் அடைக்கலம் தந்து உதவியோருமே உண்மையாக நம்பிக்கை கொண்டவர்கள். அவர்களுக்கு மன்னிப்பும் கண்ணியமான உணவும் உண்டு. இதன் பின்னர் நம்பிக்கை கொண்டு ஹிஜ்ரத் செய்து உங்களுடன் இணைந்து போரிட்டோரே உங்களைச் சேர்ந்தவர்கள். இரத்த பந்தமுடையோர் ஒருவர் மற்றவருக்கு அல்லாஹுவின் வேதத்தில் உள்ளபடி நெருக்கமானவர்கள். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் அறிந்தவன்.